ரொம்பவே டேஸ்டான அதே டைமில் ரொம்ப ஹெல்த்தியான அவியல். ஹெல்த்தி எதுக்காண்டினா இதில் எல்லா காய்கறிகளும் சேர்றதுனால இது ரொம்ப ஹெல்த்தியானது. ஸோ இது செய்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க, கூடவே கடுகு எடுத்துக்கோங்க, கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இதை இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லாவே வதக்கிக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. எல்லா வகையான காய்கறிகளையுமே உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த அவியலுக்கு தேவையான கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், இந்த அவியலுக்கு தேவையான உப்பு, கூடவே தண்ணீர், இவ்வளோத்தையும் சேர்த்து வேக வச்சுக்கோங்க. தண்ணீர் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது இதை வேக வச்சுக்கோங்க. இப்போ மசாலா செய்கிறதுக்காண்டி அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. கூடவே அஞ்சு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் ஜீரகம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கூடவே நறுக்குன மூணு பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ காய் நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்போ புளி கரைச்ச தண்ணியை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்க போகிறோம். இதை இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாயும் உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லாவே கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ இந்த தண்ணியோடு சேர்த்து இந்த மசாலாவும் நல்லா வெந்து வந்தால் போதும். நம்மளோட டேஸ்டான அவியல் ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை உங்கள் வீடுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ வாசனையாகவுமே இருக்கும். Nagercoil Cookingக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.